நம் திராவிட மாடல் அரசு மூட நம்பிக்கை ஒழிப்பதற்காக ஒரு தனி சிறப்பு சட்டம் கொண்டு வருமா என்று.
அரசியல் சட்டப்படி அவரவருடைய உரிமைகளை பார்த்தான் அவர்கள் பாதுகாக்க முடியுமே தவிர எந்த சட்டத்தின் மூலமாகவும் எதையும் நாம் கொண்டு வந்து ஒன்றை தடுப்பதோ அல்லது ஒன்றை பாதுகாப்பதோ இயலாத ஒரு காரியமாக போய்விடும். இன்றைக்கு அரசின் பரிசீலனைக்கு வந்திருக்கிறது. அரசு பரிசீலித்து அது பற்றி விரைவில் நிதித்துறையினுடைய அனுமதி எப்படி தருகிறார்களோ அதை பொறுத்து முடிவெடுக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் dr ezhilan.
To develop scientific temper, humanism and spirit of inquiry of reform, section 51AH, அதாவது அது அடிப்படை கடமை அரசியலமைப்பு சட்டம்படி. அந்த அடிப்படை கடமையை நிறைவேற்றிட நம் திராவிட மாடல் அரசு மூட நம்பிக்கை ஒழிப்பதற்காக ஒரு தனி சிறப்பு சட்டம் கொண்டு வருமா என்று தாங்கள் வாயிலாக அமைச்சரை கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
அதாவது மக்களுடைய நம்பிக்கை ஒவ்வொன்றும் ஒவ்வொருவருடைய நம்பிக்கை, ஒருவருடைய மூட நம்பிக்கையாக இருக்கலாம், இன்னொன்று மத நம்பிக்கையாக இருக்கலாம். எனவே அரசியல் சட்டப்படி அவரவருடைய உரிமைகளை பார்த்தான் அவர்கள் பாதுகாக்க முடியுமே தவிர எந்த சட்டத்தின் மூலமாகவும் எதையும் நாம் கொண்டு வந்து ஒன்றை தடுப்பதோ அல்லது ஒன்றை பாதுகாப்பதோ இயலாத ஒரு காரியமாக போய்விடும். எனவே நம்முடைய கொள்கைகளை நாம் பின்பற்றலாம், அதிலே தவறு கிடையாது. அதை மற்றவர்களை கட்டாயப்படுத்த வேண்டும் என்கின்ற முயற்சி என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்குமா என்பதை பார்த்துத்தான் சொல்ல வேண்டும்.
டாக்டர் சம்பந்தம் இல்லாத கேள்வியை கேட்டே இருந்தாலும் நல்ல விளக்க அமைச்சர் தந்துட்டாங்க. மாண்புமிகு விநாயகன் 213. மாண்புமிகு உறுப்பினர் முனைவர் இனிக்கோ இருதயராஜ், மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தங்கள் அனுமதியோடு திருத்திய விடையளிக்க அனுமதி கோருகிறேன். இன்றைக்கு மாண்புமிகு உறுப்பினர் திரு இனிக்கோ இருதயராஜ் அவர்கள் திருச்சியில் உள்ள நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய சிலை திறக்கப்படுமா என்று வினா எழுப்பியிருக்கின்றார்கள். இது மட்டுமல்ல, ஏற்கனவே பார்க்கிற ஒவ்வொரு முறையும் அவர் என்னிடத்திலே கேட்பார். நான் அவரிடத்திலே பல முறை அதற்கு பதில் சொல்லியிருக்கிறேன். அந்த சிலைக்கும் செய்தித்துறைக்கும் எந்த தொடர்பும் இல்லை.